Hello friends, welcome to J S Jega World. இன்றைக்கி நாம் என்ன பார்க்குறோன்னா, குருமிளகு போட்டு அரப்பு கூட்டி வைக்கக்கூடிய மீன் குழம்பு தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். அதுக்காக ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேன் வந்து ஹீட் ஆனதும் ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக நல்ல மிளகு இட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து இன்றைக்கி வந்து நல்ல மிளகு தான் மெயின், வத்தல் பொடி எதுவுமே நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. நல்ல மிளகு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அது வந்து நல்லா வறுத்துக்கலாம். அந்த நல்ல மிளகு வந்து வெடிக்கணும். கொத்தமல்லியும் வந்து அந்த ஒரு வாசம் வரும் இல்லையா, கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி வரணும். அந்த ஸ்டேஜ் வர்றது வரைக்கும் நம்ம வந்து வறுத்துக்கலாம். இந்த மாதிரி வைக்கிறது வந்து நம்ம சாலை மீனுக்கு வந்து வைக்கிறது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட சோறும் இந்த மீன் கறியும் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் அப்படி இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நல்லா வறுத்துட்டு நம்ம வந்து ஆற வச்சு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம மீன் பண்ண மீன் வந்து குழம்பு வைப்போம், அந்த சட்டி எடுத்துக்கலாம். அதில் வந்து தேவையான அளவுக்கு வந்து நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் விட்டுப்போம். எண்ணெய் வந்து காயட்டும். எண்ணெய் காஞ்சதும் நம்ம தாளிப்புக்கு தேவையான அளவுக்கு வந்து கடுகு வந்து நம்ம போட்டுக்கலாம். கடுகு கூட கொஞ்சம் வந்து வெந்தயம் போட்டுக்கலாம். கடுகு வெந்தயம் எல்லாமே எண்ணெயில் வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்சதும் நாம் வந்து நறுக்கி வச்சுருக்கிற பூண்டு இருக்கு இல்லையா, அந்த பூண்டை வந்து இந்த மாதிரி நீள வாக்கில் நறுக்கி வச்சுருக்கிறேன். அந்த பூண்டை வந்து நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். கூடவே சின்ன வெங்காயம், அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறமா பச்சை மிளகு எல்லாமே ஆட் பண்ணி அதையும் நாம் வந்து எண்ணெயில் வந்து நல்லா வசக்கிக்கலாம். அது வந்து நல்லா ப்ரௌனிஷ் கலருக்கு வரணும்னு கிடையாது. எண்ணெயில் வந்து நல்லா வதங்கி ஒரு கண்ணாடி பதத்துக்கு வரணும், நல்லா சாஃப்டாகி கண்ணாடி பதத்துக்கு வரணும். இந்த ஸ்டேஜில் வந்து நாம் வந்து நறுக்கி வச்சுருக்கிற தக்காளி, நான் வந்து ஒரு சின்ன தக்காளி தான் எடுத்துருக்கிறேன். அந்த தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அந்த தக்காளியும் அந்த எண்ணெயில் வந்து நல்லா வந்து வதங்கி வரட்டும். நல்லா சாஃப்டாகி வரட்டும். சாஃப்டாகி வரக்கூடிய நேரத்தில் நம்ம மசாலா பொடி போட்டுக்கலாம். மசாலா பொடி பார்த்திங்கன்னா மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. அப்புறமா நம்ம வந்து ஏற்கனவே வறுத்து அரைச்சி பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த மிளகாய் தூளை போட்டுக்கலாம். இது வந்து கொத்தமல்லி, நல்ல மிளகு, கருவேப்பிலை, இதை தான் நம்ம வந்து வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிறோம். அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் லைட்டாக அது கூட வதக்கிக்கிட்டு நம்ம வந்து தேவையான அளவு புளிக்கரைசலை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா நம்மளோட குழம்போட திக்னஸுக்கு ஏற்றவாறு தண்ணியும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மீன் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நாம் வந்து மூடி போட்டு அதை வந்து நல்லா வந்து கொதிக்க விட்டுறலாம். அது வந்து நல்லா வந்து கொதி வரட்டும். பாருங்கள், பார்த்தாலே தெரியுது. நல்லா கொதி வந்ததும் நம்ம வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கிற மீனை வந்து இது கூட வந்து நம்ம வந்து ஆட் பண்ண போகிறோம். நான் வந்து மத்தி மீன், நம்ம சாலை மீன் நாங்கள் சொல்லுவோம். நீங்கள் என்ன மீன் சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மீனை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அந்த மீன் வந்து அந்த மசாலா எல்லாத்தையும் நல்லா படிப்படியாக நம்ம வந்து அமுக்கி விட்டுக்கலாம்.
இப்போ மீன் போட்ட அப்புறமா நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மறுபடியும் மூடி போட்டு நல்லா வந்து மீன் வந்து வேகிற அளவுக்கு நம்ம வந்து குக் பண்ணிக்கலாம். நல்லா வந்து குக் ஆகட்டும். பாருங்கள், நல்லா கொதி வந்துச்சு. ஸோ இப்போ வந்து குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது. அப்பப்போ நீங்கள் வந்து இடையிடையே இந்த மாதிரி நீங்கள் வந்து கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து மீன் வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். இது வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்குல்ல, இதை விட எனக்கு கொஞ்சம் திக்னஸ் வேணும். அதனால் மறுபடியும் நான் வந்து மூடி போட்டுக்கிட்டேன். மூடி போட்டு மறுபடியும் நான் வந்து வேக விட்டுட்டேன். இப்போ வந்து பாருங்கள், அந்த குழம்போட திக்னஸ் வந்து கட்டியாக இருக்குது பார்த்தீங்களா? நல்ல ஒரு வாசமாகவும் இருக்குது. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க. ஏன்னா நம்ம தேங்காய் எண்ணெய் எல்லாம் போட்டு பண்ணுறதுனால டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஆறுனப்புறமா பார்த்திங்கன்னா இதோட கலர் வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. சுட சுட சோறும் இந்த மீனை வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து வேறு லெவலில் தான் இருக்கும். இன் இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் கூட வந்து நெத்திலி மீன் அவியலும் இருந்துச்சு. இந்த குருமிளகு போட்டு குழம்பு தான் இருந்துச்சு. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஃபுட் மெனு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.